வணக்கம் மக்களே, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா prawn கிரேவி, இறால் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு தான் நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இது சப்பாத்தி தோசைக்கெல்லாம் செம்மையாக இருக்குங்க. அதோட டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் செய்யும் போதே பக்கத்து வீட்டில் இருந்தெல்லாம் வந்து இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்பாங்க. அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். கடாயில் வந்து எண்ணெய், அப்புறம் ஒரு துண்டு பட்டை, அப்புறம் கிராம்பு, கொஞ்சோண்டு சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம், அப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து அதிகமாக போடாதீங்க. நீங்கள் ரெண்டு பேருக்கு செய்கிறதா இருந்தால் ஒரு ஆஃப் தக்காளி போட்டுக்கோங்க. இதுலேயே கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கும், அதனால் கொஞ்சமாக தக்காளி உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இறாலை வந்து நல்லா க்ளீன் பண்ணி உள்ளே இருக்க குடலை உருவி நான் எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு வேறு எந்த ஒரு மசாலாவும் இதுக்கு தேவையில்லைங்க. அதிகமாக கொஞ்சமாக வீட்டு மசால் தூள் போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் வரும்போது நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க இறாலை உள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு அதுலேயும் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு நல்லா அப்படி கலரே நல்லா மாறும். அதாவது இறாலில் நிறைய தண்ணி இருக்கும். நீங்கள் வந்து அதிகமாக தண்ணி ஊற்றணும்னு தேவையில்லை. சும்மா ஒரு கால் கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றுங்க. தொக்கு வேணும்னா உங்களுக்கு குழம்பு பதத்தில் வேணும் அப்படின்னா ஒரு அரை கிளாஸ் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு சிம் போட்டு மூடி வச்சிங்க அப்படின்னா திறந்து பார்க்கும்போது சும்மா அப்படி தக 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 தகன்னு ஜொலிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து அழகாக அப்படியே ஒரு கிரேவி ஸ்ட்ரக்சரும் இல்லாமல் குழம்பும் இல்லாமல் ரெண்டுக்கும் நடுவில் இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து மிளகுத்தூள் கொத்தமல்லி தூவி இறக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான கிரேவி தயார். ஆனால் எனக்கு இன்னும் கொஞ்சம் பெரட்டல் மாதிரி வேணும், பீஸாக எடுத்து சாப்பிட்றதுக்கு. பாப்பாட்ட கொடுத்தா அழகாக சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. இதில் அவ்வளோ ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. ஹீட்டாக இருந்தால் கம்மியாக கொடுங்க, குளிர்காலத்தில் அதிகமாக வாங்கி கொடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வாசனையை வந்து வீடியோவில் கேப்சர் பண்ண முடியலேன்னு ஃபீல் பண்ணுறேன். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. Thank you.